Welcome to Sai kreations. வாங்க என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இவ்வளோ பண்ணுறோம், செய்கிறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாம் பண்ணியும் இவ்வளோ ஏன் பிரச்சனை, என்ன தான் பண்ணுறது? அதுக்கு முன்னாடி நான் பிரம்ம முகூர்த்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. ஏன் எது பண்ணால் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பூஜை பண்ணுறோம், செய்கிறோம், என்ன? நீங்கள் தெய்வத்துக்கிட்டேயே விட்டுருங்களேன். கடவுள் விட்ட வழி என்ன? நம்பிக்கையுடன் கடவுள்கிட்டயே சரணடைஞ்சிருங்க. வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையும் நம்பிக்கையுடன் தைரியத்தோடு இருங்களேன். கடவுளை எப்பவுமே நல்லவர்களை கைவிடவே மாட்டார். சோதிப்பார் முருகர்லாம், ஆனால் கைவிடவே மாட்டார். அந்த இடத்துல பிரச்சனை கஷ்டம்னு அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக கடவுள் நிற்பார். அதனால நம்பிக்கையோடு நம்ம செய்கிற வேலையை செஞ்சோன்னா கடவுள் கண்டிப்பாக நமக்கு பலன், நம்ம எதிர்பார்க்காத சொல்ல பலனை தாராளமாக கொடுப்பாரு. அதனால் நம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சோன்னா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நானும் மாக்கோலம் எல்லாம் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூஜை அலங்காரம் பண்ணியிருக்கேன் சுவாமிக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு சொல்ல. நல்லதே நடக்கும் நம்பிக்கையுடன் இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். And thank you, bye.